எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பூலுடையார் சாஸ்தா கோயிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். அது என்ன பூலுடையார் சாஸ்தா, இந்த பேர் காரணத்தை வந்து வீடியோட கடைசியில சொல்றேன். இந்த கோயில் எந்த மக்களுடைய குலதெய்வமா வந்து வணங்குறாங்கன்றதையும் இந்த வீடியோட கடைசியில சொல்றேன். Tirunelveli மாவட்டத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சீவலப்பேரிக்கு பக்கத்துல Marukalthalai என்ற ஊர்ல ஒரு சின்ன மலை குன்றின் மேல வந்து அமைஞ்சிருக்கிறது தாங்க பூலுடையார் சாஸ்தா. படிக்கட்டுகள்லாம் முன்னாடி அந்த அளவுக்கு கிடையாது. இப்பெல்லாம் வந்து ரொம்ப கோயிலை வந்து சீரமைச்சிருக்காங்க. சுத்தியும் பார்த்தா அப்படின்னா காற்றாலைகள் வந்து அதிகமா அங்க வந்து பாக்குறதுக்கே ஒரு அவ்வளோ அழகா இருக்கும். இந்த கோயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குன்றின் மேல ஒரு இருநூறு அடி உயரத்துல வந்து இந்த கோயில் வந்து அமையப்பட்டிருக்கிறது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப பேர் தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா நினைத்த ஒரு காரியம், அதாவது வேண்டின வரம் கிடைக்கும் அப்படின்றது இந்த சுற்றுவட்டார மக்களின், அப்புறம் வந்து பொதுவாக இந்த சமுதாய மக்களின் நம்பிக்கையாக வந்து பார்க்கப்படுது. விநாயகரை வணங்கிட்டு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கத்து பின்னாடி வந்து ஒரு புத்தர் குகை இருக்குது. அந்த வீடியோ நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோ கொடுக்குறேன், அதையும் பாருங்க. இந்த வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்தியும் வந்து வேலிக்காடு, வேலிக்காட்டு நடுவில் ஒரு குன்றின் மேல அந்த கோயிலை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சாஸ்தா வந்து பாத்தீங்க அப்படின்னா வேண்டிய வரங்கள் தருபவர் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா விளக்கமான ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் நான் பதிவு பண்றேன். வேணும்னா கமெண்ட்ல வந்து நீங்க கேளுங்க. சாஸ்தா இங்க வந்து எப்படி அமைந்திருக்கிறாரு அப்படின்னா பூரணா புஷ்கல சமேதரோட சாஸ்தா வந்து அமைஞ்சிருக்கிறாரு. அந்த கோயில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து வணங்கிட்டு கனி இந்த விபூதியெல்லாம் வாங்கிட்டு தரிசனம் வந்து உடனே ஒரு ஒரு பத்து நிமிஷத்துலேயே தரிசனம் பண்ணிட்டேன். இந்த மாசி சிவராத்திரி டைம்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து அவ்வளவு அலமோதும். ஆனாலும் இந்த கோயிலுக்கு டெய்லி டெய்லியும் வந்து கிட்டத்தட்ட கூட்டங்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. கீழே இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு, கருப்பசாமி முதலான தெய்வங்களுக்கெல்லாம் வந்து கெடா வெட்டி இது பண்ணுவாங்க. சின்ன குழந்தைகளை வந்து சாமிக்கு பக்கத்துல படுக்க வச்சு விபூதி போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு வழிபாடும் வந்து நடத்துறது இங்க வந்து ஒரு முறையா வந்து பின்பற்றிட்டு வராங்க. வந்து கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியூர்ல இருந்து வாரோம் அப்படின்றதான் இல்லாம எல்லாருக்கும் வந்து ஆஹ் ஒரு நல்ல ஒரு மரியாதையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கோயிலா வந்து இந்த கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்தபோது பாத்தீங்கன்னா இங்க வந்து என்னென்ன தெய்வங்கள், பரிகார தெய்வங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா திருநீலகண்ட நாயனார், காரைக்கால் அம்மையார், சொடலமாடன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வேற ஆஹ் பேச்சியம்மன், தளவாய் மாடன், அப்புறம் தளவாய் மாடத்தி, இந்த இதெல்லாம் வந்து நீங்க வந்து பரிகார தெய்வங்களா வந்து வெளியில இருக்கிறாங்க. இது வந்து காவல் தெய்வங்களாகவும் இவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நகண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்க ஒரு பெரிய பிரம்மாண்டமான வந்து ஆழி போத்திங்கக்கூடிய ஒரு பூதகணம் வந்து இங்க வந்து சிலையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா இருக்கு பாக்குறதுக்கே. பக்கத்திலே வந்து சங்கிலி பூதத்தார் மற்றும் பேச்சியம்மன் கோவில். இங்க வந்து பேச்சியம்மன் கோவில் பாத்தீங்க அப்படின்னா பேச்சியம்மன்லேயே வந்து ரெண்டு விதமான பேச்சியம்மன், மலை பேச்சியம்மன் வந்து அமைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பேச்சியம்மனையும் வந்து நம்ம வணங்கிட்டு ஒரு காற்று வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். சாமி கும்பிட்டு நம்ம இறங்கணும் அப்படின்னா இறங்குற இடத்துலயே வந்து மலை மேல இருக்கிறதுனால அந்த மலையில இருக்கக்கூடிய செடிகள்லாம் வந்து நம்ம மனதுக்கு வந்து ஒரு புத்துணர்வை கொடுக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மெயினா வந்து கீழே இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை பாக்குறதுக்காக தான் நம்ம இறங்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த சாஸ்தா கோயில்னாலே வந்து காவல் தெய்வங்கள் வந்து ஒரு குதிரை இருக்கும் கண்டிப்பா. அந்த குதிரை வந்து கண்டிப்பா வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த ஊர்ல இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அமைச்சிருக்கிறாங்க. எப்படி இருக்கு அப்படின்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம. அதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே வந்து ஒரு முக்கியமான ஒரு கடவுளை வந்து நம்ம பார்க்க போறோம். லாட சன்னாசி சித்தர். இவர் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனா வந்து இங்க வந்து ஒரு காவல் தெய்வமா இருக்காங்க. இதை வந்து மெயின்டைன் பண்றது யாருன்னா மணியாச்சி ஜமீன்ல இருந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிவனைந்த பெருமாள். இந்த மாதிரி ஒரு பெருமாள் கோவில் வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்றதை வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க வந்து சிவனைந்த பெருமாளுடைய கோவில் சன்னதி வந்து இங்க கீழே வந்து அடிவாரத்துல அமைஞ்சிருக்குது. அடுத்தாப்புல பாத்தீங்க அப்படின்னா இந்த தளவாய் மாடசாமி, அதை வந்து பட்டவராயன், இந்த மாதிரியான சாமிகளுடைய சன்னதிகளும் வந்து தனித்தனியே அமைஞ்சிருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோவில். அந்த வரலாறு என்னன்றதை நான் அடுத்த ஒரு வீடியோல திற சிறப்பா திறம்பட வந்து நான் சொல்றேன். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பரிகார தெய்வங்களையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அது வந்து கருப்பசாமி, அடுத்து வந்து பலவேச கருப்பசாமி. கருப்பசாமிலேயே ரெண்டு கருப்பசாமி வந்து இங்க வந்து கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கருப்பசாமிக்கு மட்டும்தான் வந்துட்டு அஹ் கடாவட்டு இதெல்லாம் நடக்கும். இங்க வந்து இந்த கொம்பு மாடசாமிக்கு வந்து கோயிலுக்கு எதுக்கவே வந்து கோயில் அமைஞ்சிருக்குது. கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த கிடா வெட்டின அந்த தடத்தை தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். கெடா வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்க தங்களோட வேண்டுதல் எந்தெந்த முறையிலெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அந்தந்த முறையிலெல்லாம் வந்து தங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கெடா வெட்டி நேர்ந்து நேர்ந்து முக விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து செஞ்சு இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு கோவில் வந்து அமையப்பட்டிருக்கிறது சீவலப்பேரியில. தென் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால நிறைய மக்களுக்கு தெரியாது. அந்த சாஸ்தா கோவில் வந்து கும்பிடுறவங்க, வழக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இங்க வந்து நீங்க கும்பிட்டுட்டு சாமி கிட்ட வந்து நீங்க வேண்டின வரம் கிடைக்கும்ன்றதுனால எல்லாரும் வந்து இந்த கோவிலை தரிசனம் பண்ணி அருள் பெறுங்க அப்படின்றத வந்து நம்ம கேட்டுக்கிறோம்.
ஒரு கிடா வெட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கிடா வெட்டுறதுலேருந்து கூறு போடுற வரைக்கும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இந்த கோவிலுடைய காரண பெயர் வந்து சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, புகழ் உடையார் சாஸ்தா.
ஒரு மணி நேரம் ஆயிரும். எத்தனை கிலோ கிடா? இருபது கிலோ கிடா.
அதுதான் நாளடைவுல மருவி பூலுடையார் சாஸ்தா அப்படின்னு ஆயிடுச்சுங்க. அப்புறம் இந்த கோவில் யாருக்கு வந்து குலதெய்வமா வணங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பாண்டிய மறவர்கள் வந்து இந்த கோவிலை வந்து குலதெய்வமா இப்போ வரைக்கும் வழிபட்டுட்டு வர்றாங்க அப்படின்ற தகவலை வந்து நான் நீங்க ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு லைக் தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.